வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சிக்பேட்டைக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே பைரப்பா சில்க்குக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சங்கீதா மார்க்கெட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தான் நம்ம வர்ஷா சாரீஸ். இவங்கள்ட்ட pure handloom cotton sarees wholesale ப்ரைஸில் தராங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முதல்ல வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சொல்லுங்க சார், வர்ஷா சாரீஸ்ல இப்போ என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு?
வர்ஷா சாரீஸ் ரொம்ப காட்டனில் சார் காமிக்கிறேன்.
ம் ம்
ரொம்ப டிசைன்ஸ் வந்துட்டு இருக்கு. பியூர் காட்டன்ஸில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
52 வருஷம்லேருந்து காட்டன் சாரீஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்மா.
ம்
இந்த கடையில் பியூர் காட்டன் சாரீஸ் மட்டும். நம்ம கடை வந்துட்டு 52 வருஷம் ஓல்டு.
ம் ஓகே.
இப்போ இது வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த சேலை வந்துட்டு Manipur cotton.
ம் Manipur cotton.
Manipur cotton இதில் வீவிங்கில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க.
ம்
ஒரு செக்ஸ் மிஸ்ஸிங் ஆகிட்டு இருக்கு.
ம் ம்
வீவிங்கில் நீங்கள் பார்த்தா கரெக்டாக பார்த்தானாக்கா ஒரு செக்ஸ் மிஸ்ஸிங் ஆகிட்டு இருக்கு.
ம் ம் Okay, missing check Manipur.
This is called missing checks. Missing checks from Manipur. Manipur north east part of India.
ம் ஓகே.
இது வந்துட்டு கான்ட்ராஸ்ட் வரும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரும்.
பிளவுஸ். ம் ம் செக்ஸு.
கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல ஸ்டைல்ஸ் வரும். மிக்கதெல்லாம் சேலையில் செக்ஸ் வரும்.
ம்
ஒரு zari checks, pure cotton, full guarantee, home wash.
ம் Okay sir.
இதில் பாருங்க, ஐட்டம்ஸ் பாருங்க. நீங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற ஐட்டம் உங்களுக்கு எல்லாம் பஜாரில் எல்லாம் கிடைக்காதுமா.
ம் ம் ம்
வெரி எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ். நம்மளது 52 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன்.
ம் ஓகே சார். ஸோ கலெக்ஷன்லாம் பாருங்க, இவங்கள்ட்ட ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி உங்கள் வீடியோ நம்ம சேனல் நிறைய அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ அதையும் போய் வாட்ச் பண்ணுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி செக்ஸ் இருக்கு பாருங்க. கலர்ஸ்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை டிசைன்ஸ் கூட இருக்கு.
ஸோ டிசைன்ஸ் வேணும்.
சப்போஸ் கஸ்டமருக்கு, கஸ்டமருக்கு வேணானாக்கா வீடியோ கால் பண்ணானாக்கா காமிக்குவேன்.
ம் ம் ஓகே சார்.
இது வந்துட்டு நம்ம கடைது highest selling variety.
ம்
This is called Maheshwari cottons.
Maheshwari cotton.
Maheshwari cotton from Gujarat, Rajkot.
ம் Okay.
ஏக்தம் soft, சூப்பர் வெரைட்டி.
ம் ம்
இது வந்து இந்த கடை, இந்த வெரைட்டி வந்துட்டு நம்ம கடை ஹையஸ்ட் செல்லிங் வெரைட்டிமா.
Okay sir. Maheshwari cotton.
ரொம்ப சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஓகே.
இது ஜரி பார்டர் இருக்கு.
ஸோ பார்டர் பாருங்க.
இது ஜரி பார்டர் வந்துட்டு அதுக்கு சொல்றாரு மகேஸ்வரி காட்டன்ஸ்.
ம் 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 ஓகே.
வித்தவுட் ஜரி பார்டர் வருது, அதுக்கு சொல்றாரு மலை காட்டன்ஸ். ஸோ ரெண்டுமே வெரைட்டி சேம் தான்.
ம் ஜரி பார்டர் வந்துச்சுன்னா மகேஸ்வரி காட்டன் வித்தவுட் ஜரி.
டிஃபரன்ஸ் வந்துட்டு ஜரி பார்டர் மட்டும் தான். ஜரி இதுல எனி டைம் நம்ம கிட்ட 40 டிசைன்ஸ் ரெடி இருக்கும்.
40 டிசைன் வந்து ரெடி ஸ்டாக்.
ரெடி இருக்கும். நாலு நாலு colour concept, light colours, dark colours, pastel colours, எல்லா கலர்ஸ் இருக்கும்.
ம் ம் எல்லாம் அவைலபிளா இருக்கு. ம் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் கலர்.
இதுல பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு டிசைன் காமிச்சிருக்கேன்.
ம் Okay.
ஆனால் 40 டிசைன்ஸ் ரெடி இருக்கு. Pure cotton, very soft. இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லா சேலை, சூப்பர் சேலை, ஏக்தம் சாஃப்ட்.
ம் எஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சாஃப்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க துணி பார்த்தா இந்த மாதிரி போல்கா டாட்ஸ் பிளவுஸ் வரும்.
சம்மர் சீசன் வந்துருச்சு. ம் செப்பரேட் போல்கா டாட் பிளவுஸ் இருக்கு. டிசைன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே லைட் கலர்ல இருக்கு இப்போ வரதெல்லாம்.
இது லைட் கலர்ல, இதுல மீடியம் ஷேட்ஸ்ல கூட இருக்கு, இதுல டார்க் கலர்ஸ் கூட இருக்கு.
ம் ம் ஓகே.
ஸோ ஒரு 40 டிசைன் எனி டைம் ரெடி இருக்கும்.
ம்
நம்ம கடை ஹையஸ்ட் செல்லிங் வெரைட்டி
ம் ஸோ பாருங்க மகேஸ்வரி காட்டன். ஸோ
மகேஸ்வரி காட்டன்ல எக்ஸ்க்ளூசிவ் பாருங்க. இவ்வளோ பெருசு பிளவுஸ், பல்லு வரும்.
ம் பல்லு.
இது பல்லு ரொம்ப பெருசு வரும்.
ம் ம்
இந்த மாதிரி போல்கா டாட்ஸ் பிளவுஸ்
பிளவுஸ் செப்பரேட் ஸோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன் மேல நம்பர் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ பிரைஸ் வந்து நம்ம வீடியோல மென்ஷன் பண்ணல எங்கேயுமே. ஸோ பிரைஸ்
பிரைஸ் எல்லாம் நான் வீடியோல மென்ஷன் பண்ண மாட்டேமா, ஏன்னாக்கா நாங்க ரீட்டைல் இல்லை, நம்மளது ஹோல்சேல்.
ம் ம் ம்
நான் ஹோல்சேல்ல ரீட்டைல் கடைக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம் ம்
அந்த ரேட்ல தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கோசரம் ரேட்டு சொல்ல மாட்டேன்.
ம்
உங்களுக்கு வேணானாக்கா கஸ்டமர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணானாக்கா ஃபோன்ல சொல்லுவேன், இல்லைன்னா வீடியோ பண்ணாக்கா வீடியோக்குள்ள காமிக்கிறேன்.
ம் ம் ஓகே.
வேற டிசைன் வேணானா கூட காமிக்கிறேன்.
ஸோ டிசைன் வேற வேணும்னா கூட உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு.
இது பாருங்க, எல்லாம் டார்க் கலர் கூட வரும், லைட் கலர்ஸ் கூட வரும், பேஸ்டல் கலர்ஸ் கூட வரும், ஒயிட் கிரவுண்ட்ல வரும், கிரீம் கிரவுண்ட்ல வரும்.
ம் ம் ம்
என்ன நீங்க கேக்குறீங்க அந்த மாதிரி டிசைன் இதுல வந்துடும்.
Okay sir. So single saree கூட ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொரியர் பண்ண.
எஸ் சார், சிங்கிள் சாரி கூட ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்குறேன்.
ம் ம்
ஆனால் அது கோரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி லைட் கலர் வேணாலும் டார்க் கலர் வேணாலும் உங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ சிங்கிள் சாரி கூட கொரியர் பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் அவைலபிளா இருக்கு. ஸோ ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஷாப் வேணாலும் உங்க ஓன் யூஸ் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்துட்டு slub cotton from Assam, full guarantee, home wash, ekdam soft.
Slub cotton. Okay.
சேலை பாருங்க, இந்த டிசைனிங் பாருங்க, ekdam latest design, block prints, beautiful saree, pure cotton, slub cotton from Assam.
ம் ஓகே. so பாருங்க, white silver zari border. ம் so ரொம்ப சாஃப்டா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சில டிசைன்லாம் பாருங்க.
பாருங்க காம்பினேஷன்ஸ் பாருங்க, கலரு
ம் எல்லாமே வந்து டார்க் கலர்ல இருக்கு. ஸோ டபுள் ஷேட்ல இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து சில்வர் ஜரி பார்டர் வந்து அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பியூர் காட்டன் சேலை, full guarantee, home wash.
ம் Okay. Saree ஃபுல்லா பாருங்க, இந்த மாதிரி தான் டிசைன் இருக்கும். சாரி ஃபுல்லாவுமே ரொம்ப அழகா இருக்கு. இந்த பிரிண்ட் டிசைன் எல்லாமே, கலர் எல்லாமே. ஸோ கலர் சார்ட்டுமே டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சார்ட் ekdam exclusive வரும்.
ம் Okay sir.
Cotton sarees from Assam.
So இந்த டிசைன் பிடிச்சிருந்தா கூட நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஷாப்க்கு வேணாலும் ஓன் யூஸ் வேணாலும் மறக்காம இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ இவங்கள்ட்ட இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாமே ஹேண்ட்லூம் சாரீஸ் தான், பியூர் காட்டன் சாரீஸ் தான். ஸோ இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஸோ கலெக்ஷன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் தான் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க. ஸோ இந்த டிசைன்ல பாத்தீங்கன்னா ஒரு 8 to 10 colours வந்து அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்துட்டு cotton sarees from Mumbai.
Mumbai.
இது மும்பைலேருந்து பிரிண்ட் வருது.
ம்
பிரிண்ட் எல்லாம் ஃபுல் கேரண்டி வரும், ஹோம் வாஷ்.
ஓகே.
இந்த மாதிரி பிளேன் பிளவுஸ் வரும், full guarantee, pure cotton sarees from Mumbai.
Plain blouse. ம் ம் ஸோ சாரி பாருங்க.
இதில் கலர்ஸ் பாருங்க.
ம் கலர்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் ஒரு ஒரு கலர் ஒரு ஒரு டிசைன், வேற வேற design.
ம் Okay. Single colour single design.
என்ன கலர்?
ம் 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 okay Okay.
சிங்கிள் கலர் எல்லாம் வெரைட்டி ஒன்று தான், ஒரு ஒரு கலர் தான் வரும். 6 டிசைன் வரும், 6 design, 6 different colours.
So சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Pure cotton. இதெல்லாம் ஆஃபீஸ் கோர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா சேலை.
ம் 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 Okay sir.
ஆஃபீஸ்க்கு, ஸ்கூல் டீச்சர்ஸ், பேங்க் எம்ப்ளாயிஸ் அவருக்கெல்லாம் ரொம்ப நல்லா சேலை. Pure cotton sarees from Mumbai.
ம் ஸோ சிங்கிள் colour single design.
இதெல்லாம் பிரிண்ட் எல்லாம் ஃபுல் கேரண்டி.
ம் ம் ஸோ டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலருமே சூப்பராக இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ மிஸ் பண்ணாம லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்துட்டு pure cotton sarees from Mumbai, printed.
Mumbai. ம் ம் ஓகே.
Office goers அவருக்கெல்லாம் ரொம்ப நல்லா சேலை அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இந்த மாதிரி பிளேன் பிளவுஸ் வரும்.
ம் ஓகே. பிளவுஸ் பிளைன்ல இருக்கு.
இதில் ஒரு 5-6 டிசைன் ரெடி இருக்கும்.
ம்
இதில் பாருங்க, கலர்ஸ் பாருங்க. இது வந்துட்டு கோட்டன்ஜி பார்டர்ஸ்.
ஓகே. கோட்டன் ஜி பார்டர்.
இந்த பார்டருக்கு சொல்றாரு கோட்டன்ஜி பார்டர்ஸ்.
ம் ஸோ இதில் கலர்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, 4 கலரு டிசைன்ஸ் ஒரு 5-6 டிசைன்ஸ் ரெடி இருக்குமா.
ம் Okay sir.
இது வந்துட்டு ஆஃபீஸ் கோவர்ஸ்க்கு ரொம்ப நல்லா சேலை.
ம்
ஆஃபீஸ் கோவர்ஸ், பேங்க் எம்ப்ளாயிஸு, டீச்சர்ஸு அவருக்கெல்லாம் ரொம்ப நல்லா சேலை And budget friendly சேலை.
ம் okay sir. ஓகே. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you sir.
Right, தேங்க்யூமா.